நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குழந்தைகளே, குடும்பத்தார்களே, அனைவர்களுக்கும் இனிய பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்ல நேரான வழியை தந்தருள் புரிவானாக. தீனின் மீது பற்றுதலை ஏற்படுத்தி இந்த உலக வாழ்க்கையையும் நல் மறு உலக வாழ்க்கையையும் சிறப்பானதாக ஆக்கி வைத்து அருள் புரிவானாக. எதற்காக அல்லாஹ் தஆலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிட வேண்டும் என்று கட்டளையிட்டான் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னந்தனியாக அந்த காட்டுக்குள்ளே, அந்த பாலைவன பிரதேசத்தில், அந்த மலையில் தன்னுடைய மகனை கூட்டிகிட்டு போன அந்த நிகழ்ச்சி இருக்குதே, அது அவ்வளவு சாதாரணமான ஒரு நிகழ்ச்சி கிடையாது. அது வந்து அல்லாஹ்வுக்காக அவர்கள் அந்த தியா- அவர்கள் அந்த மலை குன்றுகளில், அந்த மலையில் போயிட்டு அவங்க அதை வெட்டுறதுக்காக போகிறாங்க. அந்த கத்தி வெட்டுப்படலை. இந்த சம்பவத்தை நம்ம வந்து சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் அல்லாஹ் தஆலா இது எதுக்காக இந்த மனிதர்களுக்கு பாடமாக வச்சுருக்கான் அப்படின்னு சொன்னால், அவர்களுடைய தியாகத்தை இந்த பூரா உலகத்தில் உள்ள மக்கள் எல்லோரும் தெரிஞ்சு கொள்ளணும் என்பதற்காகத்தான். அப்போது அந்த மக்கள் அதனை தெரிந்து கொண்டு அதன்படி அமல் செய்யணும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா அந்த தியாகத்தை வந்து வீணடிக்கலை. அந்த தியாகம் செஞ்சாங்க, பூரா உலக மக்களும் கொண்டாடக்கூடிய ஒரு வகையில் அல்லாஹ் தஆலா வச்சுட்டான். கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்கள் அந்த பெருநாளை கொண்டாடக்கூடிய, அந்த நாளை நினைவு கூர்ந்து கொண்டாடக்கூடிய வகையில் அல்லாஹ் தஆலா வச்சுட்டான். அல்லாஹ் தஆலா அவர்கள் தனியாக செய்ததை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனியாக அல்லாஹ்வுடைய பாதையிலே தியாகம் செய்வதற்காக தயாராக இருந்தார்கள். அதை அல்லாஹ் தஆலா பூரா உலகத்துக்கும் வெளிச்சம் போட்டு காமிச்சான். பூரா உலக மக்களும் தெரிஞ்சு கொள்ளணும் இந்த தியாகத்தை, இந்த அல்லாஹ்வுக்காக செஞ்ச இந்த தியாகத்தை மெச்சணும், நான் அவர்களை வீணாக்கலை, அவர்களுடைய தியாகத்தை வீணாக்கலை என்பதை அல்லாஹ் தஆலா நமக்கு தெரிய வைக்கிறான். அவர்கள் செய்த அந்த தியாகத்தை பூரா உலகமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்தி காமிச்சான். அதனால் என்ன ஆச்சுன்னு சொன்னால், பூரா உலகமுமே அவர்களுடைய அந்த தியாக திருநாளை கொண்டாடக்கூடிய வகையில் நம்ம எல்லாருமே கொண்டாடுறோம். எது வரைக்கும்னு சொன்னால், அந்த உலகம் அழிகிற வரைக்கும் அந்த தியாக திருநாளை நாம் வந்து கொண்டாடக்கூடிய மக்களாக இருக்கிறோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். அப்போ தியாகத்தை வந்து அல்லாஹ் தஆலா போற்றுதலுக்குரிய ஒரு விஷயமாக வச்சுருக்கிறான். அந்த தியாகத்தை இந்த உலகத்துலேயும் காமிச்சிட்டான், நாளைக்கு மறு உலகத்துலேயும் அதனுடைய நன்மைகளை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதுக்கு ஒரு ஆதாரம் தான் இது. நம்மளுடைய தியாகத்தை அல்லாஹ் தஆலா வீணாக்குறது கிடையாது. நாம் நினைக்கிறோம் அல்லாஹ்வுடைய பாதையில் போகிறது வீணாக போச்சா, அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம செலவு செய்கிறது வீணாக போச்சான்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிறது என்பது வீணாக ஒரு நாளும் போகாது. நாம் இன்றைக்கி மற்ற விஷயங்களுக்காக, உலக விஷயங்களுக்காக நாம் செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். உலக விஷயங்களுக்காக யார்ட்டையும் நம்ம மொஷா பண்ணுறது கிடையாது. தீனுக்கு மாற்றமான முறையில் பெரிய பெரிய கட்டடங்களை கட்டுறோம். தீனுக்கு மாற்றமான முறையில் பல விதமான ஆடம்பரமான செலவுகளை செய்கிறோம். அதுக்கெல்லாம் வந்து நம்ம யாருக்கிட்டையும் போய் மொஷா செய்கிறதில்ல. அதுக்காக செலவு செய்கிறதுக்காக நம்ம தயாராக இருக்கிறோம். இது அழிந்து போகக்கூடிய துனியா. இது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு உட்பட்டு நடந்தால் தான் இதில் வெற்றி இருக்குது. ஆனால் அல்லாஹ் அந்த ஷைத்தானுடைய வழியை பின்பற்றி இன்றைக்கி மக்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அல்லாஹ் கொடுத்த அந்த பணம், அல்லாஹ் கொடுத்த அந்த பொருள், அல்லாஹ் கொடுத்த நேரத்தை தீனுக்கு மாற்றமான முறையில் செலவு செய்கிறாங்க. நாம் ச தீனுக்கு உறுதுணையாக இருக்கணும். இன்றைக்கி தீனுக்காக பாடுபடணும். தீனுக்காக பாடுபடக்கூடிய மக்களுக்கு நம்ம உழைப்பு செய்யணும். அந்த ஒரு நியத்து இருக்கணும். அதுக்காக தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகன்கிட்ட கேட்குறாங்க, நீ என்ன எப்படி உன்னுடைய மனநிலை என்ன, நான் வந்து உன்னை குர்பானி கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறேனே, உனக்கு சரியான்னு. அப்போ இப்ரா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறாங்க, அவங்க தீனுக்கு உறுதுணையாக இருந்தாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு உறுதுணையாக இருந்தாங்க. தந்தையே, அல்லாஹ்வுடைய கட்டளை இதுவாக இருந்ததுன்னு சொன்னால் நான் தயாராக இருக்கிறேன். உங்களுக்கு என்னை வெட்டுறதுக்கு மனசுக்கு சங்கடப்பட்டால் நான் த தலைகுப்புறப்படுத்துக்கிறேன், இல்லைன்னு சொன்னால் தலையை துணியை வச்சு கூட மூடிட்டு நீங்கள் வெட்டுங்க என்ற கருத்துப்பட பல ரிவாயத்துகளில் பல விதமான முறையில் வந்திருக்குது. நம்ம விலங்கு இதில் என்ன இது விளங்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் தயாராக இருந்தார். அதுதான் விளங்கக்கூடிய விஷயம். எப்படி வெட்டுறது அப்படின்றதுக்கு இல்லை, அது என்ன விளங்கணுமோ அந்த விஷயம் என்ன விளங்கணும்னு சொன்னால், அவங்க தயாராக இருந்தாங்க. நீங்கள் தந்தையே, நீங்கள் என்ன எப்படி வேணாலும் நீங்கள் என்ன இது பண்ணுங்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை இதுதான் வெட்டணும் அப்படின்னு சொன்னால் குர்பானி கொடுக்குறதுக்கு நான் தயார் என்பதாக அவர்கள் தீனுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. இன்றைக்கி நாம் எத்தனை மக்கள் வந்து தீனுக்கு உறுதுணையாக இருக்கிறோம், அதை நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். இன்றைக்கி தீனுக்கு உறுதுணையாக இருக்கிறதுன்றது இதுதான். அல்லாஹ்வுடைய கட்டளையை ஒருத்தர் செயல்படுத்த போகிறாரு அப்படின்னு சொன்னால், நாம் நம்மளுடைய பணம், பொருள், காசு, நேரத்தை செலவு செஞ்சு நாம் அவர்களுக்காக நாம் ஒத்தாசையாக இருக்கணும். இப்போ வந்து நீங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளை உங்களுக்கு தானே அல்லாஹ்வுடைய கட்டளை சொல்லியிருக்கான், எனக்கு அல்லாஹ் தாலா சொல்லலையே குர்பானி கொடுக்க சொல்லி, அதனால் நான் தப்பிச்சு ஓடிடுறேன் அப்படி அவர் சொல்லலை. தீனுடைய விஷயங்களுக்காக உறுதுணையாக இருந்தாங்க. அதுக்காக அல்லாஹ் தாலா என்ன செஞ்சான், அவர்களை வந்து குர்பானி கொடுக்கறதுக்காக அல்லாஹ் வந்து குர்பானி கொடுக்கல, அதுக்கு பதிலாக ஆட்டை கொடுத்துட்டான். அதே மாதிரி நம்மளை வந்து நம்ம குர்பானி கொடுக்கக்கூடிய நேரத்தில் நம்ம வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் தியாகம் இந்த ஆட்டை கொடுக்குறோம், அதுக்கு பகரமாக அல்லாஹ் தாலா நமக்கு என்ன செய்கிறான், பல விதமான நன்மைகளை கொடுக்குறான். இந்த உலகத்துலையும் கொடுக்குறான், மறு உலகத்துலையும் கொடுக்குறான். அதே மாதிரி தீனுடைய விஷயங்களுக்காக, தீனுடைய காரியங்களுக்காக நாம் செலவு செய்யக்கூடிய நேரத்தில் அதுதான் தீனுக்கு உறுதுணை. தீனுக்காக பாடுபடுறாங்க. அல்லாஹ்வுக்கு தேவை கிடையாது, அல்லாஹ்வுக்கு எதுவுமே தேவை கிடையாது. யாருடைய பணமும் யாருடைய பொருளும் தேவை கிடையாது. அல்லாஹ் தஆலா பணம் கொடுக்கப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சோதனை செய்கிறான். நீ இந்த பணத்தை தீனுக்காக செலவு செஞ்சியா, தீன் அழியக்கூடிய நிலைமையில இருந்துச்சே, அப்போ நீ என்ன பண்ண? உன்னுடைய பணம் காசை நீ வந்து ஆடம்பரத்தில் செலவு செஞ்சியா, இல்லை வந்து அகம்பாவத்தில் செலவு செஞ்சியா, இல்லை தீனுக்கு மாற்றமான முறையில் செலவு செஞ்சியா? அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக கேட்பான். நம்ம வந்து அதை விளங்கி கொள்ளணும். தீனுக்கு உறுதுணையாக இருக்கணும். தீனுக்கு உறுதுணையாக இல்லை அப்படின்னு சொன்னால் அதை விட ஒரு பெரிய நஷ்டம் வேறு எதுவுமே கிடையாது. நாம் வந்து செலவு செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயத்துக்கும் அல்லாஹ் தாலா கிட்ட கேள்வி கணக்கு இருக்குது. நாம் வந்து இன்றைக்கி நம்ம என்ன வாயளவில் சொல்கிறோம் தீன் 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 அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் தீனுக்காக நாம் வந்து தீன்படி செலவு செய்கிறோமான்றதை நம்ம கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். இன்றைக்கி உலகத்தில் வந்து தீனுடைய விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. அந்த விஷயங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம், அல்லாஹ்வுடைய தாவத்துடைய வேலைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். உம்முல் ஆமான்றாங்க, அமல்களுக்கெல்லாம் தாயின்றாங்க. அப்போ அந்த விஷயங்களுக்காக நம்ம எந்த அளவுக்கு செ- செலவு செய்கிறோம், எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய பாதையில் வர்றவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறோம், அல்லாஹ்வுடைய பாதையில் போகிறவங்களுக்கு எந்த அளவுக்கு உதவி செய்கிறோன்றதை நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். இன்றைக்கி அல்லாஹ்வுடைய பாதையில் போகிறதுக்கு யாருமே தயார் கிடையாது. தயாராக இருக்கிறவங்களையும் என்ன செய்கிறாங்க சொன்னால், அவங்களுக்கும் எந்த அளவுக்கு அதாவது உதாசீனப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு மக்கள் உதாசீனப்படுத்தக்கூடிய அளவில் இருக்கிறாங்க. அவங்கள வந்து எந்த அளவுக்குன்னு சொன்னால், நீ எதுக்காக நீ அல்லாஹ்வுடைய பாதையில் போகிற, நீ வந்து என்ன செய்கிற, தானும் போகிறது கிடையாது, மற்றவங்க போகிறதையும் என்ன செய்கிறாங்க, தடுக்கக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு உதவி ஒத்தாசை செய்வதற்கு இன்றைக்கி தயாராக இல்லை. அந்த அளவுக்கு மக்களுடைய மனசு வந்து சரியில்லாமல் இருக்குது. சைத்தான் அந்த அளவுக்கு கெடுத்து வச்சிருக்கிறான். இதை வந்து நம்ம கண்கூடாக பார்க்குறோம். இன்றைக்கி வந்து எந்த அளவுக்குன்னு சொன்னால், மற்ற நேரங்களில் வந்து ஒரு எப்படி இருக்கீங்க, என்ன என்ன செய்கிறீங்க, ஒரு வார்த்தை கூட கேட்கக்கூடிய நிலைமையில மக்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் இதை விட வேறு என்ன இருக்குது? இன்றைக்கி நம்மளுடைய குழந்தைகளை நம்ம அனுப்பி வைக்கணும். ஜமாத்துக்கு ஒருத்தர் போகிறான்னு சொன்னால் நம்ம கூட அனுப்பி வைக்கணும். பெரியவங்க எல்லாமே சரி. இன்றைக்கி வந்து நிறைய இடத்துல வந்து மக்கள் என்ன செய்கிறாங்க, தாய் தகப்பனார் வந்து குழந்தைகளை அடித்து இன்றைக்கி ஜமாத்துக்கு அனுப்பக்கூடிய நிலைமையில இருக்குது சில இடங்களில். எப்படியாவது நீ வந்து நாற்பது நாள் முடிச்சுட்டு வான்னு சொல்லி குழந்தைகளை அனுப்பி வைக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி உலகம் கெட்டு போயிருக்குது. இன்றைக்கி பல விதமான தவறான விஷயங்களில் கெட்டு போயிருக்கிறாங்க. போதை, கஞ்சா, மது, நிறைய வந்து கெட்ட விஷயங்களில் ஈடுபட்டு இன்றைக்கி இளைஞர் சமுதாயம் கெட்டு போயிருக்குது. இப்போ அதெல்லாம் வந்து மக இன்றைக்கி பெரியவங்க தெ- சில பேர் என்ன செய்கிறாங்க, தெரிஞ்சுக்கிட்டு அல்லாஹ்வுடைய பாதையில் அனுப்பக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. ஆனால் அதே போல் நிறைய பேர் எல்லா மக்களுமே வந்து தீனுடைய பாதையில் வந்து தீனை கற்றுக்கொண்டு நம்ம இந்த சமுதாயம் நல்ல ஒரு புனிதமான சமுதாயமாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நல்ல ஒரு சமுதாயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அவர்களுடைய வலிமை எப்படி வாழக்கூடிய ஒரு சமுதாயமாக ஆக்கணும்னு சொல்லி அல்லாஹ் தஆலா நம்ம அனைவர்களுக்கும் கிருபை செய்து அருள் புரிவானாக. நாம் நம்ம அனைவர்களுக்கும் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் சொர்க்கத்தை தந்தருள் புரிவானாக. நம்ம அனைவர்களுக்கும் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றியை தந்தருள் புரிவானாக. நம்ம அனைவர்களுக்கும் சொர்க்கத்தை தந்தருள் புரிவானாக. நரகத்தை விட்டு பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நேரான வழியின் பக்கம் நடக்கக்கூடியவர்களாக, வழி தவறிய வழியை விட்டும் அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு உள்ளானவர்களுடைய வழியை விட்டும் நம் அனைவர்களையும் பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளை ஒரே ஒரு பயன் நிகழ்ச்சியில் சந்திப்போம். இது உங்கள் தோழன் எம்எச் மாலிக் முகமது.